வீழ்ந்தே விட்டேன், இனி அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன்னிடம் இந்த சாய் தேவன் மிக பெரும் உண்மையை சொல்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். யாரும் இல்லையே என்று நீ அழுது கொண்டிருந்தாய். அழுததெல்லாம் போதும். உன் மனமாறும் தருணத்தை நீ ஏற்றுக்கொள்ள இங்கு தயாராக இரு. நினைத்து உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் ஒரு பெண் உன்னை தேடி வரத்தான் போகிறாள். உன்னை மட்டுமே வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு இனி நீ இல்லை என்றால் என் வாழ்க்கையே இல்லை என்று ஒரு உறவு உன்னை தேடி வரத்தான் போகிறாள். அந்த பெண்ணின் மூலம் அதிரடி மாற்றத்தை மட்டுமல்ல, அதிசயத்தை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் சரி, உன் வாழ்க்கை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகு நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? வெற்றிகளை தாண்டி தடைகளை தாண்டி என் பிள்ளைகளை நான் கையில் எடுத்திருக்கும் போது உனக்காக யாரும் இல்லை என்று எண்ணி விடாதே. இந்த தனிமையில்தான் உனக்கான காலம் உணர்த்தி கொண்டு இருக்கின்றது. உனக்காக யார் இருக்கிறார்கள், யார் இருக்கிறார்கள் என்ற உண்மையை தெளிவுபடுத்துகிறது. ஏமாற்றத்தின் விளிம்பில் சிக்கி தவிக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்காகவே உன் வாழ்க்கையை அங்கு வாழ்வதற்கான நேரத்தையும் காலத்தையும் அவள் குறித்துவிட்டு தான் வந்து இருக்கின்றாள். நீதானே சொன்னாய் எனக்காக யார் இருக்கிறாய் என்று. இதோ அந்த பெண்ணே உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் திருப்பத்தை தர வந்து இருக்கும் போது கடந்து வருகின்ற பாதையில் நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று எண்ணிக்கொண்டு உன் காலத்தை கடந்து வந்து கொண்டே இரு. புன்னகையால் நகர்ந்து கொண்டு வரும்போதுதான் உன் வாழ்க்கை தீர்மானிக்கும் சில விஷயங்கள் உன்னை அங்கு தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. நடப்பது எதுவாயினும் பரவாயில்லை, எனக்காக என் அப்பன் என் சாய் தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். உனக்கான வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் உன் கைப்பிடித்து தூக்கிவிட இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே வருத்தப்பட்டும் காயப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? கண்கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க அந்த பெண்ணை வந்திருக்கும் போது உன் உறவாக, உன் துணையாக, உன் தாயாக, உன் தோழியாக, உன் எல்லா உறவுகளையும் சுற்றி நின்று கொண்டு நான் எடுத்துக்கொண்ட முடிவில் தெளிவாக இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்குத்தான் அந்த பெண்ணை உனக்கு நான் இங்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த பெண்ணின் மூலம்தான் உனக்கு எல்லா உறவுகளையும் உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன் என்று என் சத்தியத்தை உன்னிடத்தில் சொன்னேன் அல்லவா? அந்த சத்தியத்தின் தன்மையை இப்பொழுது புட்டு புட்டு வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். யாரும் இல்லையே என்று நீ கலங்கி நின்று கொண்டு இருக்கும் வேளையே என் பிள்ளையை காப்பதற்கு இந்த சாய்தேவன் அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, உன் மனதில் கண்ட காயத்திற்கும் உன் மனதில் கண்ட வலிகளுக்கும் நான் நல்லதொரு தீர்வை நோக்கி பயணம் செய்ய வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டு இருக்காதே. மாற்றங்களை தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றாய் என்று தெரிந்துவிட்ட போதிலும் அந்த பெண்ணை நான் உன்னை விட்டு விலகிவிடச் செய்வதே கிடையாது. உன் வாழ்க்கையாகவே அவள் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. மாற்றங்களை தேடிக்கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதில் பட்ட கஷ்டத்திற்கும் கவலைக்கும் நான் நல்லதொரு தீர்வைத்தான் தரப்போகிறேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதில் பட்ட காயத்திற்கெல்லாம் நான் நல்லதொரு தீர்வை கண்டிருக்கும் போது நீ எதை நினைத்து யாரை நினைத்து இங்கு கலங்கிக் கொண்டு இருந்தாய்? வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய விஷயத்தை என் மீது பாரத்தை போட்டு நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த காரியத்தை கூட, அந்த நல்ல விஷயத்தை கூட இங்கு புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று தானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். யார் சொன்னது? என் தங்கமே, என் பிள்ளையின் மாற்றம் எனதால் நடந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் தராமல் இருந்து கொண்டு இருப்பேனா? நடப்பதையும் நடக்கப் போவதையும் தீர்மானிக்கும் பெரும் சக்தியாக உன்னில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருக்கும் இந்த சாய்தேவன் உன் வெற்றியை தராமல் இருப்பேனா? உன்னை நினைத்து கொண்டு இருக்கும் அந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒன்றை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றாள். நீயோ நமக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? அந்த ஆறுதலான விஷயத்தை கூட செய்வதற்கு யாரும் இல்லை என்றால் எப்படி அப்பனே என் வாழ்க்கை அங்கு சரியாகும் என்று நினைத்தாயல்லவா? இதோ உன் வாழ்க்கையை அந்த பெண்ணின் மூலம் மாற்றி உனக்காகவே வாழ்கிறாள் என்று சொல்லும்போது நீ உன் மனதை மாற்றிக்கொண்டு தானே ஆக வேண்டும். நம்பாமல் இத்தனை காலமாக நீ மறுத்து கொண்டிருந்தாய். நம்பாமல் இத்தனை காலமாக என்ன செய்வதென்று இருந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி உன் வெற்றிக்கான தருணத்தை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் அந்த பெண்ணின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதையும் பற்றி நீ மனம் கலங்கிக் கொண்டும் கண் கலங்கிக் கொண்டும் இருக்காதே. எந்த நிலையிலும் என் பிள்ளைகள் என் நிலை மாறாமல் இருந்து கொண்டாலே போதும். நிச்சயம் உன் வெற்றி உனதாக மாறப்போகும் தருணத்தை நீ எட்டிவிட்டாய் என்றுதான் அர்த்தம்.
அது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தியை அந்த பெண்ணிடத்தில் ஒப்படைத்து விட்டுதான் நான் உனக்கான மாற்றத்தை தருவதற்கு வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிலையாக இருந்துவிட்டு பார். உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும், உனக்கான அதிசயத்தை நான் நடத்துவேன் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ அங்கே யார் யாரையோ தேடிக்கொண்டு இருக்காதே. உன் உயிருக்கு நிகராக நினைக்கும் அந்த பெண்ணைத்தான் உன் வாழ்க்கைக்கு நான் அழைத்து வரப்போகிறேன். இரவுக்குள் உனக்கு ஏதோ ஒரு மாற்றம் வராதா என்று எண்ணிக்கொண்டு அனுதினமும் என்னிடம் வந்து முறையிட்டு கொண்டும் அழுது கொண்டும் இருக்கின்றாய். நிச்சயமாக உன் மாற்றத்தை தருவதென்று இந்த சாய்தேவன் முடிவெடுத்து விட்ட போதிலும் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை விட்டு தொலைந்து போன சந்தோஷத்தை நினைத்து நீ மனசை வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. காயமடைந்த உள்ளத்திற்கு அந்த பெண்ணின் மூலம் நிரந்தர தீர்வை தருவதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து இருக்கும் போது எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த வெற்றி செய்தியை தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, எது எல்லாம் நடக்குமோ நடக்காதோ என்று நினைக்காதே. எனக்கு எல்லாம் நல்லதையும் என் அப்பன் சாய்தேவன் நடத்தி தருவான் என்று நினைத்துக்கொள். உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களை பற்றியும் உன்னை ஏமாற்றத்தால் உன் நேரத்தை வீணடித்தவர்களை பற்றியும் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. உண்மையான உறவு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது, மீண்டும் மீண்டும் உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. நீ எப்பொழுதும் துணிச்சலாகவும் திறமையாகவும் இருந்தால் நான் உனக்கான நல்லதை செய்து கொண்டேதான் இருப்பேன். என் மீது மாறா நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இரு. முதலில் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் நமக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. அதை நடத்தி தருபவனே இந்த சாய்தேவனாக இருந்து கொண்டு இருக்கும் போது நான் இதற்காக மனம் வருந்த வேண்டும், நான் இதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்கின்ற விஷயத்தை நீ உன் மன உறுதியை மட்டும் விட்டு விடாதே. உனக்கான வெற்றியை தருவதற்குத்தானே உன் அப்பன் உன் சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு போராடு. உன் உண்மை தன்மை எதுவென்று புரிந்துவிட்ட போதிலும் நான் அங்கு அப்படியே இருந்துவிடப் போவதில்லை. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது எல்லாம் உனக்கு ஜெயமாகத்தான் இருக்கப் போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒன்றை மட்டும் தேடலோடு இருந்து கொள். என் தங்கமே, எதை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ, எதை வேண்டும் என்று என்னிடம் கேட்டாயோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இன்று முதலே உன் சோதனைகளை போக்கி உன் நிம்மதியான வாழ்க்கைக்கு அடித்தளமிடத்தான் போகிறேன். எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே.
இந்த சாய்தேவன் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். வருவது வரட்டும், மீதியை என் அப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. யார் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுவது என்று தெரியாமல் என் பிள்ளைகள் தவித்து கொண்டு இருக்கும் போது இன்றோடு உன் கவலைக்கும் கஷ்டத்திற்கும் முடிவைத்தான் கட்டப்போகிறேன். நீ மனதளவில் மிகவும் நொறுங்கி போய் கொண்டு இருக்கின்றாய். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை உள்ளடக்கி வைத்து கொண்டு இருக்கின்றாய். இனி எப்படி எது இருந்தாலும் சரி, நீ நீயாகன இருப்பதற்கான தருணத்தை உனக்கு உணர்த்துவதற்குத்தான் இந்த அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கரை சேர்ப்பதற்கு யாரும் இல்லை என்று நினைத்தாயோ, இதோ அந்த பெண்ணே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றாள். என் எல்லா பிரச்சனைகளும் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று நினைத்தாய். இப்பொழுது இதை கேட்கும் நிமிடத்திலே உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.